Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களோட நிதி நிலைமை எப்படி இருக்கும், அதாவது பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்க ஜாதகம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். முதல்ல ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் ராசிக்கோ லக்னத்துக்கோ இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கும். இரண்டாம் இடம் அப்படின்றது, அதாவது 12 கட்டம் இருக்கும் இல்லைங்களா, அந்த 12 கட்டத்தில் வந்து இரண்டாம் இடம் தான் வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் வரணும், எவ்வளோ பணம் உங்கள் விட்டு போகணும், எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணுவீங்க, அது எல்லாமே ஓகேங்களா. அதாவது பணம் வந்து எந்த வழியில் வரும், எந்த வழியில் உங்களோட ஜீவனம் இருக்கும், எந்த வழியில் நீங்கள் அதை பெரட்ட முடியும், இப்போ அர்ஜென்ட்டுக்கு ஒரு பணம் பெரட்டுறது அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இரண்டாம் இடம் தான் வந்து குறிக்கும். அதே மாதிரி கிரகத்தில் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, குரு கிரகம் வந்து பணத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இதுதான் வந்து தனக்காரகன் குரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் ஒன்று குரு நல்லா இருந்தால் நல்ல பணம் வரும், இல்லைன்னா இரண்டாம் இடம் நல்லா இருந்தாலும் நல்ல பண வரவு அப்படின்றது ஜாதகர்கிட்ட இருக்கும். இது எல்லாத்த விட முக்கியமான ஒரு சூட்சமம் என்ன அப்படின்றது பார்க்கணும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கும் பார்க்கணும், தனுசு ராசிக்கும் பார்க்கணும். இது ரெண்டுத்தையுமே பார்த்து தான் ஒரு முடிவுக்கு நீங்கள் வர முடியும். ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டு விஷயம் சொன்னேன். அதாவது ரெண்டாம் இடம் பார்க்கணும் கட்டத்தில். இது வந்து அதிபத்தியம் நம்ம சொல்கிறோம். அதிபத்தியம் வந்து ரெண்டாம் இடம். காரகத்துவம் அப்படின்னு சொல்கிறது எந்த கிரகத்தோட காரகத்துவத்தில் வருது இது அப்படின்னு வந்து பார்க்கும்போது குரு பகவான். அதாவது ரெண்டுமே நல்லா இருந்ததுன்னா நல்ல மணி ஃப்ளோ இருக்கும், பணவரவு நல்லா இருக்கும். இது ரெண்டுமே அடி வாங்கிச்சுன்னா சுத்தமாக இருக்காது. என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் நின்ன இடத்துல தான் நிற்பாங்க. இதில் ஒன்று நல்லா இருக்குது அப்படின்னா கூட ஏதோ ஒன்று போய்ச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி பண வரவு அப்படின்றது இருக்கும். ஏதோ ஒரு வேலை கிடைக்கும், போய்ச்சிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் இருக்கும். இது எல்லாத்த விட ஒரு முக்கியமான சூட்சுமம் நான் என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, சனி வந்து சாதகமாக இருக்கணும். சனி வந்து லக்னத்துக்கோ ராசிக்கோ 3, 6, 10, 11 அட்லீஸ்ட் 9லையாவது இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் வந்து பணவரவு அப்படின்றது எப்போவுமே இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து 8ல் இருந்தாலும் பணவரவு நன்றாக இருக்கும். முதல்ல ஒரு காட்டு காட்டிடும், நல்ல மணி, அதாவது சுத்தமாக பணமே இருக்காது வாழ்க்கையில். வாழ்க்கையோட வேறு முகத்தை அவங்க பார்ப்பாங்க 8ல் சனி இருந்தால். அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ரேஞ்சுக்கு மேலே இறையருளால் பணம் வரவு அப்படின்றது நிச்சயமாக வரும். ஸோ இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மூணுமே பார்க்கணும். 2ஆம் இடம் குரு மற்றும் சனி. இதில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் அப்படின்றது வந்து பணம் வந்தால் மட்டும் போதுமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு கார் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஒரு கார் இருக்குது. உங்கள்கிட்ட வந்து ஒரு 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 லக்ஸுரி கார் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு காரே ஓட்ட தெரியாது, ஏன் பைக்கே ஓட்ட தெரியாது. அப்படி இருந்தால் அதில் என்ன பிரயோஜனம் உங்களுக்கு? ஓகேங்களா? அதனால் ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு வந்து கிடையாது, அதை அனுபவிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பண வரவு குறிக்கிறது தான் 2ஆம் இடம், ஓகேங்களா? அதை நீங்கள் எந்த அளவுக்கு அனுபவிப்பீங்க அப்படின்னு குறிக்கிறது 9ஆம் இடம். இது ரெண்டு இல்லாமல் அனுபவித்து முடிச்சுட்டு அதில் அனுபவித்து மட்டும் செலவு பண்ணிடுவீங்களா, இல்லை அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கொண்டு போவீங்களா அப்படின்றத பார்க்குறது 11ஆம் இடம். இப்போ ஒருத்தர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்களுடைய மணி ஃப்ளோ வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நான் பார்ப்பேன். ஏன்னா வந்து பணம் இருந்தால் தான் அடுத்து நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பை வந்து திருப்திகரமான வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து மூவ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து 2, 9, 11 எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதில் ஒன்று சில விஷயங்கள் வந்து வீக்காக இருக்குது அப்படின்னா அதை வந்து வலுப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றதையும் அந்த ஜாதகருக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு எந்தெந்த வீடு வந்து வீக்காக இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரியான வழிபாடுகள், பரிகார விஷயங்கள் வந்து செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஒரு சில முன்னேற்றங்கள்ன்றது அவங்க வாழ்க்கையில் நிகழும். எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் சரிங்க, ஆனால் சனிக்கு ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும். அது வந்து ஏன்னா அவங்கவுங்களுடைய கர்ம வினைகளோட கூட்டுத்தொகை தான் சனி பகவான். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ என்ன மெத்தடில் உங்கள் ஜாதகம் இருந்தாலும் எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர் சனி பகவான். ஸோ அப்படி இருக்கும்போது சனிக்கு பரிகாரம் எப்பவுமே செய்துவிட்டு தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து வந்து பண்ணணும். அதே மாதிரி கோட்டீஸ்வர யோகம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதாவது 2ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி மூணுமே சேர்ந்து 2, 9, 11லேயே இருக்குது அப்படின்னா அது முதல் தர கோடீஸ்வர யோகம். இல்லை 2, 9, 11 அதிபதிகள் சேர்ந்து வேறு எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு கோடீஸ்வர யோகம். ஆக மொத்தத்தில் 2, 9, 11 சேர்ந்தாவே அது கோடீஸ்வர யோகம் தான். அது மட்டும் இல்லாமல் வெறும் 2 9 மட்டும் சேருது, இல்லைன்னா 2 2 கூடியவரும் 11 கூடியவரும் மட்டும் சேர்ந்துருக்குறாங்க. அதாவது தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் மட்டும் சேர்ந்துருக்குறாங்க, இல்லை தனஸ்தானாதிபதியும் பாகியஸ்தானாதிபதியும் மட்டும் சேர்ந்துருக்குறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு வகையான பார்ஷியல் கோடீஸ்வர யோகம். அதாவது கோடீஸ்வர யோகத்தில் அடுத்த ஸ்டெப்பு கீழே. ஓகேங்களா? ஸோ அது இதெல்லாம் இருந்தாவே, இந்த ஏதாவது ஒன்று இருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் மணி ஃப்ளோ அப்படின்றது நிச்சயமாக வந்து ஜாதகர்கிட்ட இருக்கும். அதுக்கான வழிகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்கள சுற்றி இருக்கும். எது எப்படி இருந்தாலும் 9ஆம் இடம் நன்றாக இருந்தால் மட்டுமே நீங்கள் அதை அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? நிறைய பேர் நிறைய பணக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் இடம் நல்ல வலுவாக இருக்கும். ஓகேங்களா? 11ஆம் இடம் நல்ல வலுவாக இருக்கும். ஆனால் 9ஆம் இடம் ரொம்ப ஓரளவுக்கு தான் வலுவாக இருக்கும், பெரிய அளவில் ஒன்றும் இருக்காது. இது வந்து எதை குறிக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதகர் வந்து ரொம்ப கடுமையான கருமின்னு அர்த்தம், கஞ்ச பிசினாரின்னு அர்த்தம். அதாவது எச்சில் கையில் கூட காக்கா ஓட்டக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள்னு அர்த்தம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேய் மாதிரி சம்பாதிப்பாங்க சம்பாதிப்பாங்க சம்பாதிப்பாங்க, அவங்களுக்கு பணமும் வரும், எதுக்கு வரும்னே தெரியாது, கண்ணா பின்னான்னு வரும், பேய் மாதிரி சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு செலவு பண்ணவே மாட்டாங்க, அப்படி அப்படியே சேர்த்து வச்சு அப்படி அப்படியே சேர்த்து வச்சு செத்து போயிடுவாங்க. அப்புறம் அவங்க பையனோ பேரனோ யாரோ வந்து சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தர் வந்து அனுபவிச்சுட்டு போயிட்டுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் எதுக்கு நீ சேர்த்த? இப்போ அடுத்த ஜென்ரேஷனும் அனுபவிக்கணும், நீங்களும் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் பணம். ஓகேங்களா? எதையுமே அப்படி இல்லைன்னா ஊருக்கு கொடுத்துடணும். தேவையானவங்க யார் யாருக்கோ தான தர்மமாக பண்ணி பண்ணி கொடுத்துடணும். எதுவுமே பண்ணாமல் சும்மா சேர்த்து சேர்த்து வச்சு அப்படியே இருந்துட்டு, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடம் வீக்காக இருக்கும். ஏன்னா அவங்க அனுபவிக்கக்கூடாதுன்றதுல ஒரு தெளிவு அப்படின்றது அவங்ககிட்ட இருக்கும். அந்த 9ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த குடுப்பினை அனுபவிக்கக்கூடிய குடுப்பினை அப்படின்றது இருக்கும். 2ஆம் இடமே வலு இல்லைன்னு கூட வச்சுக்கோங்களேன். 2ஆம் இடம் வலு இல்லை, 11ஆம் இடம் வலு இல்லை, 9 மட்டும் வலு இருக்குது ஜாதகத்தில் அப்படின்றதும் சில பேர் ஜாதகத்தில் நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்கிறதுக்கு மட்டும் பணம் வரும், அது எப்படி வரும்னு தெரியாது, சேர்க்கலாம் மாட்டாங்க, பணம் வரவும் பெருசாக இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு அனுபவம் அப்படி அதாவது இன்னொருத்தர் பணத்துலையாவது இவங்க வந்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து இந்த வாழ்க்கை முறை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு இருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் எந்த அளவுக்கு அந்த கிரகங்கள் வலுவாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அவங்கவுங்க வாழ்க்கையில் அந்த விஷயங்கள் நடக்கும். எந்த வீடு வலுவாக இருக்கோ அந்தந்த வலுவுக்கு ஏற்ப தான் பணவரவு அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். இதில் வலுவை கூட்டுறது குறைக்கிறது அப்படின்றது ஒரு சில விஷயங்கள் மூலியமாக செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம சித்தர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து வலுப்படுத்தி நீங்கள் செய்து கொள்வது அப்படின்றது மிக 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 உத்தமமான ஒரு விஷயம். இது எல்லாத்த விட முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா என்ன தசை இருக்கோ அந்த தசைக்கான பரிகாரம் நிச்சயமாக செய்யப்பட வேண்டும். தசாநாதனே இதில் நிறைய பேருக்கு தெரியாது. ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னா, தசாநாதன் தான் முதல்ல வேலை செய்வார். லக்னாதிபதி கூட இரண்டாம் இடத்தை தான் பிடிப்பார். ஓகேங்களா? ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி தான் முதல்லன்றது தான் பேச்சு வரும் எப்பவுமே. ஆனால் உண்மை என்ன, உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது தசாநாதன் தான் முதல்ல நிற்பார். அவர் தான் உங்களுக்கு நீங்கள் யாரை பார்க்கணும், யாரை பார்க்கக்கூடாது, உங்கள்கிட்ட யார் பேசணும், யார் பேசக்கூடாது, ஸோ இதெல்லாம் உங்களை சுற்றி என்னென்ன நடக்கணும், எந்த அட்மாஸ்பியரில் எந்த சுற்றுச்சூழலில் நீங்கள் இருக்கணும், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் டிசைட் பண்ணுறவர் தசாநாதன் தான். தசாநாதனுக்கு அப்புறம் தான் லக்னாதிபதியே வரும். ஸோ இந்த வீடியோ வச்சு உங்கள் ஜாதகத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து மிகப்பெரிய அளவில் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உங்கள் ஜாதகம் எந்த லெவலில் இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.